ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஈஸ்வரிக்கு மொத்தமா ஆப்பு வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. வசந்தியையும் செல்லப்பாண்டியையும் பார்த்ததும் நல்ல வாய்ஸ் அவுடாலா ஈஸ்வரி வந்து பகுமானமா டைலாக் பேசிக்கிட்டு இருக்கு. அப்புறம் சமந்தி வளகாப்பு முடிஞ்ச கையோட மகளை அப்படியே வீட்டுக்கு கூட்டிட்டு போக போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், என்ன சமந்தி அப்படின்னு சொல்லிட்டு இங்க செல்லப்பாண்டி கேட்கவும், இல்ல வளகாப்பு போட்டுட்டா வளகாப்பு போட்ட உடனே அம்மா அப்பா வீட்டுக்கு போகணும்ல அதைத்தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், வளகா போறதுக்கு இன்னும் ரெண்டு மூணு மாசம் இருக்குல்ல, இது பரிகாரத்துக்காக பண்றதானே அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், சும்மா சொல்லக்கூடாது, உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் என்னமோ நினைச்சேன், ஆனா எவ்வளோ பெரிய விஷயத்த முழு பூசணிக்காவை சோத்துல வச்சு மறைக்கிற மாதிரி எவ்வளவு கமுக்கமா காதும் காதும் வச்ச மாதிரி பத்தாவதுக்கு டாக்டரையே பொய் சொல்ல வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, உங்களை என்ன சொல்றதுனே தெரியல. நான் தான் பெரிய வில்லி நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா நீங்க ரெண்டு பேரும் வில்லிக்கே பெரிய வில்லியா இருப்பீங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு தெரியும் இந்த ஈஸ்வரி யாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பேசவும் அப்பதான் பார்த்தா செல்லப்பாண்டிக்கு சந்தேகம் வருது. ஈஸ்வரி பாட்டுக்கு பேசிட்டு போயிருது. ஏ வசந்தி, இந்த அம்மா இம்பிட்டு தூரம் பேசுதுன்னா இன்னைக்கு ஏதோ தமிழுக்கு நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும், என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும், இல்ல குடுடுப்புக்காரனுக்கு எப்படி தமிழ் செல்விதான் மாசமாவே இல்லையே, மாசமா இல்லாத பிள்ளைக்கு எப்படி வாரிசு வயித்துல கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, எனக்கு இதுதான் சந்தேகமா இருக்கு, நல்லா நீ யோசிச்சு பாரு, குடுடுப்புக்காரன் சொல்லிதான் இந்த பரிகாரத்துக்கான ஏற்பாடே நடந்துகிட்டு இருக்கு, குடுடுப்புக்காரன் பொய் தான் சொல்லியிருக்கான், நம்ம மக மாசமாவே இல்ல, மாசமாவே இல்லாத பிள்ளைகிட்ட எப்படி வயித்துல வளர்ற வாரிசுக்கு கண்டோம், அதனால இந்த பரிகாரம் பண்ணணும்னு எப்படி அந்த ஆளு சொல்லுவான், இதுல இருந்தே தெரியலையா, இது எல்லாமே இந்த அம்மா பண்ண ஏற்பாடாதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நம்ம மக மேல இந்த அம்மா பயங்கர கோவத்துல இருக்கு, அவங்க பிள்ளை போஸை வேற அவுட் ஹவுஸுக்கு அனுப்புனது நம்ம மக தான், அந்த போஸுக்கு மலரை கட்டி வச்சதும் நம்ம பிள்ளைதான். அந்த கோவத்துல இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுனால இந்த அம்மா இன்னைக்கு நம்ம தமிழ் செல்விய ஏதோ பண்ண பாக்குது, நம்ம சும்மா விட்டுறக்கூடாது வசந்தி அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்றாரு. என்னங்க பண்றது, நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க, வயித்துல துணி மூட்டை வச்சிருக்க விஷயம் வேற அந்த அம்மாக்கு தெரிஞ்சிருச்சு, அந்த அம்மா இம்புட்டு நாள் சொல்லாம இருக்கிறதே பெரிய விஷயம், எனக்கும் அப்படிதாங்க பயமா இருக்கு, திடுதிப்புன்னு இப்படி ஒரு பரிகாரம் ஊரே திரண்டு வந்து இங்க இருக்கு, பத்து கர்ப்பிணி பெண்கள் சொல்லிட்டு எக்கச்சக்க பேர் இங்க இருக்காங்க, இத்தனை பேர் முன்னாடி நம்ம தமிழ் செல்வி அசிங்கப்படுத்துறதுக்காக கூட இந்த அம்மா இப்படி பண்ணலாம், கடவுள் புண்ணியத்துல அதுக்குள்ள ஏதாவது நடக்கணும் ஆண்டவா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா வசந்தி சாமியை கும்பிடவும், சரி வா நம்ம தமிழ்கிட்ட போவோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி வசந்தி பாட்டா தமிழ்ச்செல்வி கிட்ட வராங்க. தமிழ்ச்செல்வி, நீ எதுக்கும் எல்லா விதத்தையும் கவனமாவே இரு, எந்த இடத்துலயும் கொஞ்சம் கூட கவனக்குறைவாவே இருந்துராத அப்படின்னு சொல்லிட்டு இங்க செல்லப்பாண்டி சொல்லவும், ஏன்பா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், இங்க நடக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கையில உங்க வீட்டுல இருக்கே சின்ன சம்பந்தி அம்மா ஈஸ்வரி அவங்க தான் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உன் விஷயம் வேற அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால நீ கவனமாறு அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லையில, நான் கவனமா இருக்கேன், ஆனா அவங்க புள்ள பண்ண ஒரு விஷயத்தும் ஆதாரத்தோட என் கையில பொண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன புள்ள என்ன அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும், அவங்க புள்ள போசு திருந்திட்டான் திருந்திட்டான் நானும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அவன் திருந்தவே இல்லை. கஜானா சாவியை டூப்ளிகேட் சாவி அச்சு வச்சு எடுத்து கஜானால இருக்கிற பணத்தை அவன் எடுக்க பார்த்திருக்கான், திருட பார்த்திருக்கான். என்கிட்ட சொல்லாம கஜானா சாவிய சோப்புல வச்சு அச்சு எடுத்து என்ன வேலை பார்த்திருக்கான் தெரியுமாமா? அவன் இப்படி எல்லாம் பண்ணான்னு தெரிஞ்சதுனாலதான் கஜானால இருக்கிற மொத்த பணத்தையும் அதுல சில முக்கியமான மாமாவுடைய டாக்குமெண்ட் எல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து என்னுடைய பீரோல கொண்டாந்து வச்சுட்டு இப்படி திருட்டு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான். இவனை என்ன பண்றது? இவனுடைய உண்மை அவங்க கிட்ட சொன்னோன்னு வைங்களேன், என்னை பத்தின விஷயம் இப்ப தட்டிக்கு யார்கிட்டயும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், நீ என்னமோ சொல்றதா, ஆனா அந்த அம்மா இன்னைக்கு ஏதோ ஒரு பிளானோட தான் இருக்கு.